அனுபவமாலை. அம்பலத்தே திருநடம்செய் அடிமலர்என் முடிமேல் அணிந்து கொண்டேன். அன்பொடும் என் ஆருயிர்க்கும் அணிந்தேன். எம்பரத்தே மணக்கும் அந்த மலர்மணத்தைத் தோழி! என் உரைப்பேன் உரைக்க என்றால் என்னள வன்றதுவே. வம்பிசைத்தே நன்றடி நீ என் அருகே இருந்துன் மணிநாசி அடைப்பதனைத் திறந்து முகந்தறிகாண். நம்புறு பார்முதல் நாத வரையுள நாட்டவரும் நன்கு முகந்தனர் வியந்தார் நன்மணம் ஈதனவே. கண் உறங்கேன் உறங்கினும் என் கணவரொடு கலக்கும் கனவே கண்டு மகிழ்வேன். கனவொன்றோ நனவும் எண்ணடங்காப் பெருஞ்சோதி என் இறைவர் எனையே இணைந்து இரவு பகல் காணா தின்புறச் செய்கின்றார். மண் உறங்கும் மலை உறங்கும் அலை கடலும் உறங்கும் மற்றுள எல்லாம் உறங்கும் மாநிலத்தே. நமது பெண்ணுறங்காள் எனத் தாயார் பேசி மகிழ்கின்றார். பெண்களெலாம் பூசுகின்றார் பெருத்தவம் செய்கிலரே. எல்லாம் செய் வல்லதுரை என்னை மணம் புரிந்தார் எவ்வுலகில் யார் எனக்கிங் கீடுரை நீ தோழி! நல்லாய் மெய்க் கோளுடையார் இந்திரர் மாமுனிவர் நான்முகர் நாரணர் எல்லாம் வான்முகராய் நின்றே. பல்லாரில் இவள் புரிந்த பெருந்தவத்தை நம்மால் பகர்வறிவதென்கின்றார். சிற்பதியில் நடம்புரியும் வல்லானை மணந்திடவும் பெற்றனள் இங்கிவளே வல்லாள் என்றுரைக்கின்றார் நல்லார்கள் பலரே.
இச்சையெலாம் வல்லதுரை எனை மணம் புரிந்தார் யான் செய்தவம் யார் செய்தார் இது கேள் என் தோழி. எச்சமயத் தேவரையும் சிறு துறும்பென் றேனும் எண்ணுவனோ புண்ணியரை எண்ணும் மனத்தாலே. பிச்சியென நினைத்தாலும் நினையடி நீ அவரைப் பிரிவேனோ பிரிவென்று பேசுகினும் தரியேன் விச்சை நடம்கண்டேன் நான் நடம்கண்டால் பேயும் விடதுணியா தென்பர்கள் என் விலை உரைப்ப தென்னே. வஞ்சமிலாத் தலைவருக்கே மாலை மகிழ்ந்தணிந்தேன் மறைகளுடன் ஆகமங்கள் வகுத்து வகுத்துரைக்கும் எஞ்சலுறா வாழ்வனைத்தும் என்னுடைய வாழ்வே எற்றோ நான் புரிந்த தவம் சற்றே நீ உரைப்பாய். அஞ்சிமுகம் காட்டிய என் தாயார் எல்லாம் எனக்கே ஆறு முகம் காட்டிமிக வீறு படைக்கின்றார். வஞ்சடிப் பாவையரெல்லாம் விஞ்சடிப்பால் இருந்தே பரவுகின்றார் தோழி என்றன் உறவு மிக விழைந்தே. அன்னமுண அழைக்கின்றாய் தோழி இங்கே நான்தான் அம்பலத்தே ஆடுகின்ற அண்ணல் அடி மலர்த்தேன் உண்ண நினைத்துண்டே. என் உள்ளகத்தே வாழும் ஒரு தலைமைப் பெரும் தலைவருடைய அருட்புகழாம் இன்னமுதில் என்னுடை அன்பெனும் நறுங்கனியின் ரதமும் என் தனிக்கணவர் உரு காட்சியெனும் ஓர் கன்னல் உளே தனித்தெடுத்த தேம்பாகும் கலந்தே களித்துண்டேன் பசி சிறிதும் கண்டிலேன் உள்ளகத்தே. பொது நடம்செய் துரைமுகத்தே தளதள என்றொளிரும் புன்னகையே ஒரு கோடி பொன்பெறும் என்றுரைப்பார். இது வரையோ பலகோடி எண்ணினும் ஓர் அளவோ என் இறந்த அண்டவகை எத்தனையோ கோடிகளும் சதுமறைசொல் அண்டவகை தனித்தனியே நடத்தும் சத்தர்களும் சத்திகளும் சற்றேனும் பெறுமோ?
துதிபெறும் அத் திருவாளர் புன்னகையை நினைக்கும் தோறும் மனம் ஊறுகின்ற சுக அமுதம் பெறுமே. கண்கலந்த கணவர் எனைக் கைகலந்த தருணம் கண்டறியேன் எனையும் என் கரங்கள் தனையும். எண்கலந்த போகமெலாம் சிவபோகம் தனில் ஓர் இறை அளவென் றுரைக்கின்ற மறை அளவென் றறிந்தேன். விண்கலந்த திருவாளர் உயிர் கலந்த தருணம் வினைத்துயர் தீர்ந்தடைந்த சுகம் நினைத்திடும் தோறெல்லாம் உண்கலந்த ஆனந்தப் பெரும்போகம் அப்போ துற்றதென் எனை விழுங்கக் கற்றதுகாண் தோழி. மாடமிசை ஓங்குநிலா மண்டபத்தே எனது மணவாளர் கொடுத்த திரு அருளமுதம் மகிழ்ந்தே ஏடவிழ் பூங்குழலாய் நான் உண்டதொரு தருணம் என்னை அறிந்திலேன் உலகம் தனையும் நான் அறியேன். தேடரிய நறும் பாலும் தேம்பாகும் நெய்யும் தேனும் ஒக்கக் கலந்தென தெப்பினும் சாலாதே. ஈடறியாச் சுவைபுகழ் என்னாலே முடியா தென்னடியோ அவ்வமுதம் பொன்னடிதான் நிகரே. கற்பூரம் மணக்கின்ற தென்னுடம்பு முழுதும் கணவர் திரு மேனியிலே கலந்த மணம் அதுதான் இப்பூத மணம் போல மறைவதன்று கண்டாய். இயற்கை மணம் துரிய நிறை இறை வடிவத் துளதே. பொற்பூவும் நறுமணமும் கண்டறி யார் உலக புண்ணியனார் திருவடிவில் நண்ணிய வாறதுவே. நற்பூதி அணிந்த திரு வடிவ முற்றும் தோழி நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நான் அது ஆனேனே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.